சரிங்களா? ஒவ்வொரு நாளும் அவங்க ஃபீட்பேக் சொல்லி எவால்யூஷன் பண்ணுவோம். வீக்லி, மந்த்லி, 21 days once எவ்வளோ முன்னேற்றம் வருது அவங்க வந்து ஷேர் பண்ணலாம் கமெண்ட் மூலம். இதை நம்ம ஜூம்லேயே கொண்டு வர போகிறோம். ஓகேங்களா? இது ஒரு புது முயற்சி. நம்ம விருப்பப்பட்டவங்க நம்ம கட்சியிலையும் சேரலாம். உறுப்பினர் நம்ம தலைவர் சொல்லி ஃபார்ம்லாம் வாங்கி உறுப்பினரும் சேர்த்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், அவங்களே நம்ம கட்சி தேடி வரோம். நம்ம யாரும் கம்பல் பண்ண வேணாம். அவங்க வாழ்க்கையில் ஒரு இம்பேக்ட் பண்ணால் கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு புது முயற்சி. முதல்ல நம்ம சேனலை 3 மாதம் ரெகுலராக அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் உறுப்பினராகி நம்ம உங்கள் வாழ்க்கையில் முன்னேறும்போது கண்டிப்பாக கட்சியும் வளரும், அவங்களும் வளருவாங்க. இதுதான் நம்ம நோக்கம். நம்ம சேனலில் காலையிலேருந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் 1/2 an hour, சரிங்களா? அந்த ப்ராக்டிஸ்லாம் இருக்கும், செல்ஃப் அஃபர்மேஷன் இருக்கும். நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணது அது சாரி கேட்குற மாதிரி ப்ரேயர் இருக்கும், வாட்டர் ப்ரேயர் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாம் நம்ம உணவு பழக்கம் வழக்கங்கள், தேங்காய், காலைல பழங்கள், இது சாப்பிட்டா நம்ம வந்து எப்படி எப்படி உடம்பு குறையுது, ஃபிட்னஸ் பற்றி சில கிளாஸஸ் போவோம். சரிங்களா?